பரீட்சை எப்படியாவது எழுதிடணும். ஓகே. 1 + 1 விட்டு, 1 + 1 2. ஓகே, யாராவது வரத்துக்குள்ளே ஒளிய வச்சிடலாம். அடுத்தது 2 + 2, இது என்னவா இருக்கும்? 5. ஓகே. 3 + 3 என்னவா இருக்கும்? எங்க அந்த பிட்டு? 3 + 3 7. 4 + 4, அந்த பிட்டு எங்கே வச்சோம்? இங்கே வச்சோம். 4 + 4 10. இன்னைக்கு 100க்கு 100 நம்ம தான். ஃபுல் மார்க் நமக்கு தான். வாடா, பரீட்சை நல்லபடியாக எழுதியாச்சு, எப்படி பாஸ் ஆயிடுவோம். ஓகேவா? இப்போ நிம்மதியாக தூங்கலாம். ஆஹா, எப்படி பாஸ் ஆயிடுவோம். தூங்குவோம். பரீட்சையில் இனிமே காப்பி அடிப்பியா? காப்பி அடிச்சீன்னா நான் உன் கனவுல வந்து பயமுறுத்துவேன், தெரியுமா? தப்பு தானே நீ பரீட்சையில காப்பி அடிச்சது. ஆஹா அங்க இனிமே காப்பி அடிக்க மாட்டீல்ல? அவ்வா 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 அவ்வா.
இனிமே நான் பிட் அடிக்க மாட்டேன். இனிமேல் பிட் அடிக்க மாட்டேன். இனிமேல் நான் படிச்சே எழுதிடுறேன். வேணாம், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. இனிமேல் படிச்சே எழுதிடுறேன். இனிமேல் இந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். கடவுளே, இந்த மாதிரி நான் பிட் அடிச்சு இங்கே பரீட்சையே எழுத மாட்டேன் இனிமேல். என்னை மன்னிச்சிருங்க கடவுளே, என்னை மன்னிச்சிருங்க.